எங்கேயும் இடம்பெறத்தான் வேணும். நெடுகிலும் சமைக்க கமைக்க இயலாது, ஒன்றும் செய்ய இயலாது. அந்த இதில் நாங்கள் இப்படியே இருந்துட்டு இருக்கோம். இந்த வெள்ளத்துக்கு எங்களுக்கு ஒரு முடிவு தந்தாகணும். இந்த தொடர்ச்சியாக மழை வருகிறது.
வடிகால் அமைப்பினை பிரதானமாக செய்து தந்திருக்க வேண்டும். நாங்கள் வந்து நித்தமும் எங்களுக்கு வீட்டில் வந்து ஊனமுற்ற ஒரு அம்மா இருக்கிறா. கிட்டத்தட்ட
இருக்கவே இயலாது, சமைக்க இல்லை இன்றைக்கு மூன்று நாளா.
ஊர்காவற்றுறை பிரதேச செயலாளர் பிரிவிற்குட்பட்ட ஜே ஐம்பத்தி ஆறு தம்பாட்டி கிராம மக்கள் பத்து வருடங்களுக்கு மேலாக வெள்ள அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்டு வருவதாகவும் முறையான வடிகால் அமைப்பு வசதிகள் இல்லாமையே இதற்கு காரணம் எனவும் மக்கள் தெரிவிக்கின்றனர். காலம் காலமாக இந்த பிரச்சனையை எதிர்கொள்வதாகவும் இது சம்பந்தமாக உரிய அதிகாரிகளுக்கு தெரியப்படுத்தியும் அவர்கள் தற்காலிக தீர்வாக ஜேசிபி கொண்டு நீர் ஓடும் வசதியை செய்வதோடு அடுத்த வருடம் வடிகால் அமைப்பு வசதி முழுமையாக செய்து தருவதாக கூறிவிட்டு செல்கின்றனர். கிட்டத்தட்ட பத்து வருடங்களுக்கு மேலாக இதுவே தொடர்கதையாக செல்வதாகவும் மக்கள் விசனம் வெளியிடுகின்றனர். இந்த வருடம் வீதி அபிவிருத்தி பணிகள் செய்த போதும் முறையான வடிகால் அமைப்பு வசதிகள் செய்யாமலேயே இந்த வருடம் இந்த கிராம பகுதி மக்கள் அதிகளவு வெள்ள அனர்த்தத்திற்கு முகம் கொடுக்க வேண்டிய நிலை ஏற்பட்டிருக்கின்றது. அத்தோடு இந்த கிராம பகுதியில் கடற்கரை ஓரத்தில் வசிக்கும் பொதுமக்கள் கடற்கரைக்கு முறையான தடுப்பு அணை காணப்படவில்லை என கூறுகின்றனர். ஆகவே கடல் நீர் வீட்டில் போகும் பிரச்சனையும் தொடர் பிரச்சனையாக மக்கள் எதிர்நோக்கி வருகின்றனர்.
தண்ணி இருக்கே இல்லாத ஒன்றில் கடலுக்கு வண்டு கட்டி இணைச்சி விடணும், இல்லைன்னா ரோட்டு போட்டு ஏதாவது செய்யணும். இருக்கவே இயலாது, சமைக்க இல்லை இன்றைக்கு மூன்று நாளா. கரண்டும் இல்லை.
ரோட்டு போட்டவிய அந்த ரோட்டு போட்டது எங்களுக்கு மிகவும் நல்லது. ஆனால் ரோட்டு போடுவதற்கு முன்னர் வடிகால் அமைப்பினை பிரதானமாக செய்து தந்திருக்க வேண்டும். இந்த வடிகால் அமைப்பு ஒழுங்கில்லாத காரணத்தினால கிட்டத்தட்ட பத்து வருஷம் காலமாக எங்களோட வளவுகளுக்குள்ள இப்படித்தான் தண்ணியும் நித்தமும் நாங்கள் இத்தனை ஏஜிஎம்மா மற்றது ஜிஎஸ் எவ்வளோ பேருக்கோ சொல்லியிருக்கிறோம். இன்னும் அதற்கான ஒரு அறிகுறிகளும் எங்களுக்கு தென்படவில்லை. வந்து பார்ப்பினும் சும்மா நார்மலாக இந்த இதுகளை வெட்டி விட்டுட்டு சென்றிருக்கிறார்கள். ஆனால் நிரந்தரமாக எங்களுக்கு ஒரு வடிகால் அமைப்பினை கட்டி ஊர்காவத்துறையில் கட்டியிருக்கிற மாதிரி அல்லது எங்களை கடற்கரை பக்கம் கட்டியிருக்கிற மாதிரி வடிகால் அமைப்பினை எங்களுக்கும் அமைத்து தருமாறு தங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். எங்கள் வீட்டில் வந்து ஊனமுற்ற ஒரு அம்மா இருக்கிறா. கிட்டத்தட்ட பத்து பதினெட்டு வருஷ காலமாக கீழடிச்சு அவள் நடக்க மாட்டா. அவ வைத்து பராமரித்த நிலையிலும் வீட்டுக்குள்ள சமைக்கவும் மேலாது குசினிகளுக்குள்ள தண்ணி வந்த நிலையில நாங்கள் இரண்டு அயலட்டங்களோட கூட சண்டை பிடிச்சிருக்கிறோம். இதற்கான காரணம் என்னவென்று சொன்னால் இந்த வடிகால் தான். இந்த வடிகால் அமைப்பு ஒழுங்கில்லை. உதாரணமாக ரோட்டு போடுவாங்க, செம்மண்ணா போட்டுக்கணும், செம்மண்ணா போட்டு வடிகால் அமைப்பினை ரோட்டு சைட்டுகளை செய்து தந்திருக்கணும். ஆனால் அந்த சைட்டு ஃபுல்லாக மண்களை அரிச்சு இப்போ எங்களோட வளவுகளை பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும். வருங்காலங்களிலாவது இந்த வடிகால் அமைப்பினை எங்களுக்கு கட்டித்தருமாறு தங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
நெடுகிலும் இந்த வெள்ளத்துக்கான் கிடந்துட்டு வராங்க.
ஆனால் எல்லாரும் சொல்கிறோம், கேனை கட்டி போட்டு எங்களுக்கு வெள்ளத்தை திறந்து அதை வந்த உடனே வெள்ளம் மற்றாக்களுக்கு போட்டுக்கு என்னென்ன செய்ய வேண்டும் திறந்து விட்டு போகணும். எங்களுக்கு வீட்டுக்கெல்லாம் ஏறுது தண்ணி. எங்கேயும் இடம் பேரத்தான் வேணும். நெடுகிலும் சமைக்க சமைக்க இயலாது, ஒன்றும் செய்ய இயலாது. அந்த இதில் நாங்கள் இப்படியே இருந்துட்டு இருக்கோம். எங்கே போய் என்ன செய்கிறோன்னு தெரியாத கட்டத்தில் இருந்துட்டு இருக்கிறோம். இந்த வெள்ளத்துக்கு எங்களுக்கு ஒரு முடிவு தந்தாகணும். இந்த தொடர்ச்சியாக மழை வருகிறது, அங்கே டொய்லெட்டுக்கு போயிடாது. எங்களுக்கு அந்த முழங்கால் மட்டுக்கு வெள்ளம், கேன் கேனால் தண்ணியை விட்டு வெட்டி விடுக்கணும். அளவுக்கான் வந்துடுறாங்க. அது ஓடுறதுக்கான எந்த வழியும் இல்லாமல் இருக்குது. அது சீரமைச்சா தான் எங்களுக்கு வெள்ளம் இல்லாமல் போகும் என்பதை மிக தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறேன்.
உரிய அதிகாரிகளின் கவனத்திற்கு இப்பிரச்சனையை prime Press செய்தி சேவைக்கு அறிவித்துள்ளனர் தம்பாட்டி மக்கள். முறையான தீர்வை பெற்றுத்தர வேண்டும் என்றும் தங்களுக்கு தேவையானது தற்காலிக தீர்வல்ல, நிரந்தர தீர்வு என்றும் மக்கள் விசனம் வெளியிட்டுள்ளனர். அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுப்பார்களா?